ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss eight தமிழுக்கான டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஸ்ட்ரீமில் நடந்த சில விஷயங்கள் பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜாக்குலினுக்கும் ரவீந்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்லயே கொஞ்சம் அப்படியே லைட்டாக புகைய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ லைவ்ல சிறப்பான தரமான சம்பவம். ஆக்சுவலாக பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் நான் தான்ப்பா அப்படின்ற மாதிரி ரவீந்தர் ஒரு விஷயம் சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு ரிவ்யூவராக ஜாக்குலினுக்கு ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுத்த விதம் ரொம்ப அருமையாக இருந்தது. ஆனால் ஜாக்குலின் அதுக்கடுத்தும் வந்து ஒரு உண்மையை சொன்னாங்க பாருங்க, அதுதான் டாப் நாச்சே. நான் ஒரு மணி நேரம் சும்மா உட்காந்து சோறு தின்ட்டு போக வரலடா, இன்ட்ரெஸ்டிங்காக நான் வந்து கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து அக்னாலேஜ் பண்ணாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாக்குலின் அதுக்கு தான் வந்திருக்காங்க, இந்த கேமை ஸ்பைஸ் அப் பண்ணுறதுக்கு தான் அப்படின்றத நம்ம பேசியிருந்தோம். அதை அவங்க வாயாலிருந்தே சொல்லும் பொழுது அப்போ பிளானிங் தான் அப்படிங்கிறத நம்ம நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, she is playing her game, அவ்வளோதான், நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பெருசாக கண்டுபிடிச்ச மாதிரி ரவீந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுவார். சரி, இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு ரவுண்ட் டேபிள் மாதிரி உட்காந்துக்கிட்டு யார் எப்படி வெளியே போக போகிறீங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் யார் வெளியே போக போகிறீங்க என்ன அப்படிங்கிறத உங்கள் உங்கள் காரணம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி அவங்களே பண்ணிக்கிறாங்க. அதில் தர்ஷா குப்தா வந்து நான் எடுத்துகிட்டு வர ட்ரெஸ் ஏகப்பட்டது இருக்குங்க, நீங்கள் வேற இப்போ அனுப்பி விட்டா இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் ஒரு மாதத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நான் அதெல்லாம் போட்டுட்டு நான் ரேம்ப் வாக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து தான் நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்ற மாதிரி தர்ஷா குப்தா ஒரே போர்டு. சத்யா, ஏங்க நீங்கள் வேறு என்ன அனுப்பி விட்டீங்கன்னா நான் இப்போ தான் சம்பாதிக்க உள்ளே வந்திருக்கேன், இந்த சம்பாத்தியம் எல்லாம் வெளியே அனுப்பிட்டீங்கன்னா அப்புறம் நான் எங்கே பண்ணுறது, என் பையனே என்னை வந்து செருப்பா அடிப்பேன், நீ வேறு, நான் கப்பை எடுத்துகிட்டு கையில் பையனுக்கு கொடுக்காம நான் இங்கேருந்து வெளியே நகர மாட்டேன் அப்படின்ற மாதிரி சத்யா வந்து ஒரு பக்கம். தீபக், ஏங்க எல்லாத்துலேயுமே நான் கலக்கலக்குன்னு கலக்கிட்டு இருந்தேங்க, இங்கே வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் போனால் என்னுடைய இது என்ன ஆகுறது, நான் விஜய் டிவிலே எவ்வளோ பெரிய ஷோ பண்ணியிருக்கேன், எல்லா இதுலேயும் கடைசி வரைக்கும் நின்று இறங்கி விளையாண்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது என்ன வந்து திடீர்னு பேக் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிளம்புனா எப்படா கிளம்புறது, அதெல்லாம் கிளம்ப முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க. ஜாக்குலின் இங்கே வந்து நான் ப்ரூவ் பண்ண வந்திருக்கோங்க, நானே இன்னும் யாருன்னு காட்டவே இல்லை, ஆ என்னுடைய தன்மானத்தை இழந்து நான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் போகணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, நான் உட்காந்து விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை போட்டு டப்புன்னு வந்து முடிச்சிட்டாங்க. அடுத்து சௌந்தர்யா, என்னங்க அதுக்குள்ளேயுமா இப்போ தானே வந்தேன், இன்னும் ரெண்டு மூணு வாரம் நான் வந்து இருக்கணுங்க, நீங்கள் வேறு சும்மா இருங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. அடுத்து விஜய் விஷால் வராப்புல வந்துட்டு நான் வந்து என்னதான் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, எனக்குன்னு ஒரு க்ரைட்டீரியா இருக்குது, டிவியில் ஒரு ஃபேமஸாக இருந்திருக்கேன், இப்போ வந்து சினிமாக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப இந்த வாய்ப்பை நான் விட்டுட்டு போகிறதுக்கு நான் அவ்வளோ முட்டாளான கிடையாது, நான் கண்டிப்பாக இதை வந்து விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பேசிட்டார். இதெல்லாம் பேசின பிறகு அடுத்து ஒரு கண்டஸ்டன்ட் நம்ம ஆர்ஜே ஆனந்தி, சோறு போட மாட்டாங்க வீட்டில், நீங்கள் வேற அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டாங்க. என்னடா சோறு போட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நான் பிக் பாஸ் கேம் உள்ளே வந்துட்டேன், எங்கள் வீட்டில் எல்லாம் வந்து இப்போ ரொம்ப அதில் இதாகிட்டாங்க, ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. நீ இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்ட அப்படின்னா என்னடி இந்த முடிவு எடுத்துகிட்டு வந்திருக்கியா, உனக்கு சோறு கிடையாது தண்ணி கிடையாது ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி என்ன சொல்லிடுவாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் அவங்க வந்து அவங்களுடைய ஃபீலிங் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. தர்ஷிகா, நான் விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னாருன்றதுக்காகத்தான் இந்த நாமினேஷனுக்கு விட்டு கொடுத்தேன். இருபத்தி நாலாயிரத்தை வெளியே போகணும்னு சொல்லிட்டு நான் என்னெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, நான்லாம் விட முடியாது. நான் ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஃபைட் பண்ணுறது ரெடி, முடிஞ்சு, நான் போகவே மாட்டேன் அப்படின்ட்டார். அப்புறம் அர்ணவ் அர்ணவ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பில்டப் தான் ஆக்சுவலாக. அர்ணவ் பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பேசும்போது அவருடைய அந்த கன்சிடரேஷன் அதெல்லாம் வந்து யோசிக்க மாட்டாரு. நம்ம அடிச்சு விடுவோம் அப்படின்றதற்காக நான் வந்து ஒரு ஹீரோவாக டர்ன் பண்ணி பயங்கரமான ஒரு எய்மில் வந்திருக்கேன், ஸோ அதை வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம வந்து போட்டு தூக்கி போட முடியாது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து அவருடைய கருத்தை சொல்லிட்டார். அடுத்து ரவீந்தர், நீங்கள் எல்லாம் என்ன வீக்கு நினச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூச்சு வாங்குது, நடக்க முடியாது, ஏஞ்சி வெளியே போக முடியாது அப்படின்ற மாதிரி. ஆனால் நான் முயல் இல்லை ஆமை எப்படின்னாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க, ஆனால் ஆமையை தண்ணியில் விடுங்க, முயலை தண்ணியில் விடுங்க. நான் என்னுடைய பலம் வந்து தண்ணியில் தான், நான் ஆமை தான், நான் பிக் பாஸில் தான் என்னுடைய பலம் அப்படின்றத வந்து அழகாக ப்ரூவ் பண்ணிட்டாரு. இதை பார்க்கும் பொழுது ம் அட்ரா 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 அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ரவீந்தர் வந்து இந்த இடத்தில் அஸ் அ ரிவ்யூவராக நாங்கள் இருக்கோம்டா உள்ள பார்க்குறியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூவ் பண்ணது அப்படிங்கிறது வந்து ரொம்ப யதார்த்தமாகவும் இருந்தது. அடுத்து நம்ம முத்துக்குமரன் தான் இருக்கிறதே ஃபன்னான ரீசன். ஏங்க எங்க இதுல ஒருத்தன் பிக் பாஸ் உள்ள வந்திருக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் வயிறு எரிஞ்சிட்டு கிடக்காங்க. இப்போ கொண்டு போய் இப்போ நீ வெளியே அனுப்பிட்டு அப்படின்னா அவங்க எல்லாம் ஜாலி ஆயிடுவாங்க. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் இங்கே இருக்கணும், நான் இருபத்தி நாலு நேரத்தில் நான் போக மாட்டேன், என்ன விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அவன் வந்து சொல்லிவிட்டான். கானா ஜெஃப்ரி, நான் பாடலை பாடி என்ன எங்கே ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்கேன், எங்கள் அம்மாக்காக உள்ளே வந்திருக்கேன், இவங்க என்னடான்னா என்ன வந்து பற்றி விட்றாங்க, நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி யாரா போவீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒன்று வாண்டடாக வந்து ரவுடின்னு வண்டியில் ஏறும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி Sachana எலிமினேஷனுக்கான காரணம் இதுதானா அப்படின்ற மாதிரி நமக்கு க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. அட இதுக்காமா நீ வெள்ளையும் சொல்லையும் அலைஞ்ச அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க டெசிஷன் எடுத்துட்டாங்களாம். மொதல் அந்த நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்கல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிஷியலாக, அதில் இவங்க தான் அந்த டெசிஷன் எடுத்தாங்களாம், சரி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. உடனே அவங்க வந்து அப்படியே எனக்கு நாலு பேரில் யாராவது ஒருத்தவங்கன்னா நான் கூட வெளியே போகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. உடனே எல்லாம் வந்து கத்துறாங்க, ஏ என்ன அதெல்லாம் விட்டு கொடுக்குற, அதெல்லாம் இல்லை, எல்லாருமே வந்து சமம் தான் இங்கே, நீ மட்டும் என்ன விட்டு கொடுத்துட்டு போறியா அப்படின்ற மாதிரி. விட்டு கொடுத்தா விட மாட்டீங்க, இல்லைனா விட மாட்டீங்க அப்படிங்கிறது. ஆனால் ஒரு கண்டஸ்டண்ட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா Sachana உள்ளே வந்திருக்கீங்க பிக் பாஸ்க்கு, நான் வந்து வெளில வந்துட்டு பயங்கரமாக பண்ண போகிறேன், கிழிக்க போகிறேன், அறுத்து தள்ள போகிறேன்ற மாதிரிலாம் பேசுறது ஈஸி. ஆனால் உள்ளே வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அதை நீங்கள் கொடுத்துருக்க வேண்டும், அடித்து தூக்கியிருக்கணும். ஆனால் நீங்கள் அங்கே விட்டுட்டு நான் வந்துட்டு ஐயய்யா போங்கம்மா என்னை விட்டுருங்கம்மா, நான் வந்து ஒரு ஆளாக வெளியே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அங்கேயே நீங்கள் தோற்று போயிட்டீங்க. ஸோ பிக் பாஸ் கப்புக்கெல்லாம் ஆசைப்பட முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Sachana Elimination அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். ஏன்னா நீங்கள் ஃபைட்டிங்கே இல்லையே, காம்படிட்டிவ்னஸே இல்லை, அப்புறம் உங்களுக்கு எதுக்கு வந்து உள்ளே வந்து டைட்டில் விளையாடணும்? இந்த வாரம் போகலன்னா அடுத்த வாரம் போக போகிறீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த பிக் பாஸ்க்கு தேவையில்லை. ஸோ கட்டுங்க, பெட்டியை கட்டுங்க அப்படின்ற மாதிரி சச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து நம்ம ரவீந்தர் கண்டுட்டாயா கண்டுட்டானே அப்படின்ற மாதிரி Jacqueline வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்கல்ல, ஒரு ஒரு விஷயமும் கேட்காம அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்ணி நான் தர்ணா பண்ணுவேன் வெளியே படுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை ரவீந்தர் வந்து பிடிச்சி விட்டாப்பு. ஏய் நான் ரிவ்யூரா வெளியே உட்காந்துருந்தேன் அப்படின்னா நீ கண்டென்ட்டுக்கு தான் அதை பண்ணுற அப்படின்ற மாதிரி வந்து நான் வந்து பூதாகரமாக வந்து உடச்சி பேசிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாங்க என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். நான் உடனே Jacqueline சரிங்க நீங்கள் கண்டென்ட்டுக்காக பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து இங்கே ஒரு மணி நேரம் ஷோக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு நான் கண்டென்ட் கொடுக்காம இருக்க முடியாது. என்னுடைய ஃபேன்ஸோ இல்லை என்னுடைய அந்த பிக் பாஸ்க்கான ஃபேன்ஸோ அதை தான் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப நான் அதை டெலிவரி பண்ணுறதுக்கு பண்ணுறேன், அது என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரவீந்திரன் வந்து நேம் பண்ணுவார், ஒரு தடவையாச்சு விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னாச்சு கேட்டிருக்கணும், அப்படி சொன்னாலும் உள்ளாச்சும் போய் படுத்துருக்கணும். ஆனால் வெளியே வந்து படுத்தப்ப தான் தெரிஞ்சிருச்சு இவங்க இதை கண்டென்ட் ஆக்குறாங்க அப்படிங்கிறத அவர் ஆர்க் பண்ணுவார். பட் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாண்டா நான் கண்டென்ட் தான் படுத்து பண்ணேன் அப்படின்ற மாதிரி வெளியே போய் படுத்தேன் அப்படின்றத ஓப்பனாக உடச்சி ரவீந்தருக்கே ஒரு ஹூக் போட்டாங்க. ஆனால் ரவீந்தர் அந்த பாயிண்ட் எடுத்தோடனே கொஞ்சம் அவங்களால தடுமாறினாங்க. ஆனால் கடைசியாக சொல்லிட்டாங்க பாருங்க, எனக்கு அப்படிதான் எல்லாரும் இங்கே வந்து ரிவ்யூவர் தாங்க, ரிவ்யூவர்னா ரிவ்யூவர் மட்டும் கிடையாது, இங்கே எல்லாருமே ரிவ்யூவர் தான், அதனால் நீங்கள் இஷ்டத்துக்கு பேச முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை போட்டு அவங்களுடைய டெலிபரேட்டாக அவங்களுடைய ஒரு பாயிண்ட் வந்து அடுத்து வந்து பேசினாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. என்ன அப்படின்னா, ஒரு மணி நேரம் எனக்கு வந்து கொடுக்கணும், பெஸ்ட்டாக கொடுக்கணும், நான் என்ன அப்படிங்கிறத காட்டணும், அவ்வளவுதான். நான் இங்கே வந்து சும்மா உட்காந்து மிக்சர் சாப்பிட வரல அப்படிங்கிறத அருமையாக வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் Sachana Elimination பண்ணிட்டாங்களே, ஐயோ பிக் பாஸ் அன்ஃபேர் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்படிப்பட்ட கண்டஸ்டன்ட், ஒரு காம்படேட்டிவ்னஸ் இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட் வந்து இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, கிளம்பா காத்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.